Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். தமிழ் திரையிலே தேசியம் தெய்வீகம் என்கின்ற தொடரிலே கண்ணதாசனை குறித்து தொடர்ந்து பார்த்து வருகிறோம். கண்ணதாசன் அவர்கள் 1973ஆம் ஆண்டு மே மாதம் புதுவையை நோக்கி கார் பயணத்தில் ஈடுபட்டிருந்தார். ஏறக்குறைய புதுவையே வந்துவிட்டது. ஒரு 4-5 கிலோமீட்டர் தூரம் இன்னும் இருந்தால் போயிடும். அந்த நேரத்தில் பார்த்தால் அந்த ஓட்டுநருக்கு ஒன்று தெரிந்தது, கார் வேகமாக போய்கொண்டிருக்கிறது. அவர் நகரம் வந்து பக்கத்தில் வர வர சில வண்டிகள்லாம் வந்துடும்ல. ஆனால் அவர் பிரேக்கை அழுத்தி பார்க்கிறார். பிரேக்கு மொத்தமாக வேலையே செய்யலை, பிரேக்கே வேலை செய்யலை. அவர் பதறி போகிறார். நல்லா அழுத்திட்டு அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிற பொழுது அந்த காரும் அப்படியே அசையுது, ஸ்கிட் ஆகுதுன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி அப்படி இப்படி நகருது. அப்படி ஓடிக்கொண்டிருக்கிற பொழுது திடீர்னு அவர் என்ன நினைச்சாரோ தெரில, அந்த ஆக்சிலேட்டர் காலை வச்சு அழுத்திட்டார். அது என்ன ஆச்சு, திடீர்னு அந்த வாகனம் வேகமாக பாய்ந்து ரெண்டு தடவை அப்படியே குட்டிக்கரணம் போட்டு அந்த சாலையிலே அப்படியே விழுந்தது. உள்ளே வந்து பின் சீட்டில் கண்ணதாசன் அவர்களும் அவருடைய உதவியாளர் ராம கண்ணப்பன் அவர்களும், முன்னாடி இன்னொரு உதவியாளர் நாச்சியப்பன் என்பவரும், அந்த காரை ஓட்டுகிற கோபி என்பவரும் இருக்கிறார்கள். இதில் முன்னாடி சீட்டில் உக்காந்தாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேர் என்னமோ பயங்கரமாக நடக்குதுங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சு என்ன பண்ணிட்டாங்க, கதவை திறந்து ரெண்டு பேரும் வெளியில் குதிச்சுட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க பின்னாடி சீட்டில். அப்படியே கார் போய் நான் சொன்ன மாதிரி குட்டிக்கரணம் போட்டு விழுகிறது. அங்கே பார்த்தா கண்ணதாசன் அவர் தலைகீழ் இருக்குது காரு இல்லையா. கண்ணதாசன் பார்க்கிறார். அவர் கண்ணதாசனும் 6 அடிக்கு மேலே இருப்பார், நம்ம ராமகண்ணப்பன் வந்து 5 அடி தான் இருப்பார். ஆனால் அவர் கீழே மாட்டிக்கிட்டு நல்ல பலமான அடி போலும். அவர் அப்படியே மூக்கிலேருந்து ரத்தம் கொட்டிகிட்டு இருக்கு. இவர் இருக்கார். இவர் வந்து என்ன செய்கிறாரு, இந்த வேட்டியை வந்து அந்த இருக்கையை அப்படியே பிடிச்சிக்கிட்டு தன்னுடைய வேஷ்டியை கட்டணும்னு பார்க்குறாரு. இன்னும் கொஞ்சம் டைட்டாக பாருங்கள். அப்போ பார்த்தா அந்த கையை அவரால் அசைக்க முடியல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த காலர் போனும்பாங்களே, அதாவது காரை எலும்பு என்கிறார்கள். அந்த காரை எலும்பு உடஞ்சிருக்கு, அவரால் செய்ய முடியல. அதற்குள்ளே பக்கத்தில் வெளியில் குதிச்சாங்களே நாச்சியப்பன் அவங்கெல்லாம், அவங்க வந்து கையை காலை அவங்க வந்து வர்றவங்க போகிறவங்க அதிகமான பேர் இல்லை. ஏன்னா நல்ல காலையில். அதுதான் கண்ணதாசன் பிறகு சொல்லுவார், விபத்து ரொம்ப பயங்கரமானது தான், ஆனால் அது சில நல்ல விஷயங்கள்லாம் கவனிங்க. காலை வேளையில் நடந்தது 7:30 மணிக்கு. அது அதிகமான வாகனங்கள் இல்லை. அது மட்டும் இல்லை, பக்கத்திலேயே 1 கிலோமீட்டரில் ஜிப்மர் ஆஸ்பத்திரி இருந்தது. அங்கே வேகமாக சேர்க்கலான்னு.
ஆகவே அங்கே வந்து வேறு போன ஒரு பஸ்ஸை நிறுத்தி இவங்க ரெண்டு பேரையும் அதில் வந்து அது எடுக்கிறது வேறு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, சில விழா எலும்பு எல்லாம் உடஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, கடப்படான்னு எடுத்தால் உள்ளே இருக்கிறதெல்லாம் குத்தி கிழிச்சிரும். அது அப்படியே ஜாகிரதையாக பொன் போல் எடுக்க வேண்டும். அது தெரிஞ்சவங்கள்லாம் இதெல்லாம் நம்ம மாணவர்களுக்கெல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சாலைகளிலேயே ஏறக்குறைய 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் சாகிறார்கள். அப்போ எல்லாருக்கும் என்ன கற்றுக் கொடுக்கணும்? சாலையில் யாராவது அடிபட்டால் எப்படா அவங்களுக்கு முதலுதவி கொடுக்கறது, எப்படி அவங்கள காப்பாற்றுறது, என்ன செய்யணும் அப்படின்னு எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும். இப்படி இருந்தால் 1 லட்சம் பேர் சாக மாட்டான், அதில் இருக்கிறதுல அது வந்து 10,000 குறைஞ்சிரும். இதுபோல் நாம் ஜாக்கிரதையாக இருந்தால் எத்தனையோ குறையும். நான் நமக்கு தான் கவலையே இல்லையே, ஏதோ போது யாரோ கஷ்டப்படுறாங்க. அப்படி கண்ணதாசன் அவர்கள் அங்கே அவரை ஜிப்மரில் போய் சேர்க்குறாங்க. அங்கே ஜிப்மரில் அவரையும் ராமகண்ணப்பனையும் அவர்களும் சேர்க்கிறார்கள். அந்த ஜிப்மரில் அவர் வந்து அங்கே இருக்கார். அது ஒன்று சொல்கிறார், அது என்ன எவ்வளவு அங்கே ஒரு ஏசி அறை கொடுக்குறார்கள். அது எல்லா சாப்பாடு கொடுக்கறது எல்லாத்தையும் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவருக்கு வந்து இந்த காரை எலும்பு உடைஞ்சதுக்கு அது கட்டெல்லாம் போட வேண்டியதில்லை, அது தானாக அது வந்து இணைந்து விடும், அது உடைந்தது இணைந்து விடும் என்று சொல்லி அவருக்கு வந்து பலவிதமான மாத்திரைகள் மருந்துகள் எல்லாம் கொடுத்துட்டு, அங்கே ஒரு பஞ்சாபி டாக்டர் அவர் தான் இவருக்கு வந்து நல்ல நல்ல முறையிலே அவர் வந்து சிகிச்சைகள்லாம் அளிக்கிறார். இப்படிலாம் எடுக்க இவருக்கோ ஒரு நிமிஷம் நினச்சார்னா அவர் ஒரு இடத்துல சொல்லுவார், கார் ஓட்ட தெரியுமானா அவருடைய பால்ய பருவத்தில் அவர் 16 வயசில் ஒரு இதில் போய் திருமகள் அப்படிங்கிற பத்திரிகையில் போய் வேலைக்கு சேர்றார். அந்த இடத்துல அது தலையங்கங்கள்லாம் எழுதிடுவார் இவர், நல்லா எழுத்து நல்லா வந்துடும் அவருக்கு, அனுபவம் இல்லைன்னா கூட வந்துடும். நிறையா படிப்பார், படித்ததை வச்சு எழுதிடுவார். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ போய் சில விளம்பரங்களை பிடித்து கொண்டு வா என்றும் சொல்லுவார்கள் அங்கே இருக்கக்கூடியவங்க. இந்த கடியாப்பட்டி ராமச்சந்திரபுரம்ங்கிற இடம். அப்போது இவர்கிட்ட சைக்கிளை கொடுத்துரு, சைக்கிளில் போன்னு கொடுத்துருவார்கள். என்ன விஷயம்னா இவருக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது. அதனால் ஆனால் ஓட்ட தெரியாதுன்னு சொன்னால் நல்லா இருக்குமா? அதனால் என்ன பண்ணுவார், சைக்கிளை தள்ளிக்கிட்டே போவார். இல்லை சைக்கிளில் போகிறேன்னு சொல்லிட்டு ஓட்ட தெரியாது. அதுபோல் இடத்துலலாம் இருந்தவர் அவர் சொல்கிறாரு, நீங்கள் கார் ஓட்டுவீங்களாங்கிற கேள்விக்கு இல்லை, எனக்கு சைக்கிளில் வந்து ஓட்டும் போதேங்கிறார். அது சைக்கிளில் தள்ளும் போதேன்னு சொல்லணும். சைக்கிளில் இருந்தாலே எனக்கு எத்தனையோ எண்ணங்கள்லாம் வருது, அதாவது அபாயமான எண்ணங்கள், அது அவன் அது இடிச்சிருவானோ, இப்படி நடந்துருமோ அப்படின்னு எண்ணங்கள். அவர் கவிஞர் அப்படிலாம் சொல்கிறார்.
அதனால் எனக்கு கார் ஓட்ட தெரியுமான்னு தெரியாது, ஆனால் ஒன்று தெரியும், நான் பொதுவாக அன்னைக்கு வந்து இந்த விபத்து நடந்தபோது பின் சீட்டில் இருந்திருக்கார் அவர். முன் சீட்டில் தான் உட்கார்றது வழக்கம் அவருக்கு. டிரைவருக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு கால் அப்படியே இப்படி பக்கத்தில் வச்சுருப்பார். என்னென்னா அவருக்கு பிரேக் எங்கே இருக்குன்னு தெரியும். அந்த பிரேக்கு அது தப்பி தவறி ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா பிரேக்கை ஓங்கி அழுத்திடலாம் என்று அவர் நினைத்தார். வேகமாக போச்சுன்னா அவருக்கு என்ன தெரியலன்னா, பிரேக்கை வேகமாக அழுத்திட்டா பின்னாடி வர்றவன்கிட்டையும் பிரேக் இருக்கணும்ல, அவனும் நல்ல அவன் வந்து பார்த்து வரணும்ல. நீ பிரேக்கை கண்ட இடத்துல போட்டால் அவன் வந்து டமார்னு பின்னாடி இடிப்பான். அது போன்ற ஒரு நிலையில் இருந்தவர் தான் கண்ணதாசன். அவரால் ஒரு நாள் கூட ஏதாவது எழுதாமல், எதையாவது படிக்காமல், ஏதாவது வேலை செய்யாமல் இருக்க முடியாது. அப்படி ஒரு இது. அந்த நிலையில் அவர் என்ன செய்கிறார், அங்கே ஒரு சொல்கிறார், அங்கே யசோதரா காவியம் அப்படிங்கிற ஒரு காவியம் எழுதுவதற்கான எனக்கு வந்து ஒரு ஐடியா வந்தது என்று அவர் கூறுகிறார். அது பர்திருஹரி எழுதியது என்று அவருக்கு பர்திருஹரி அப்படிங்கிற ஒரு பெரிய சம்ஸ்கிருத மொழியில் சதகங்கள்லாம் எழுதியவர். அதில் ரொம்ப ஒரு அழகான ஒரு பாட்டு வரும். சம்ஸ்கிருத இலக்கியமெல்லாம் கண்ணதாசன் அதிலேருந்து ஏதாவது எடுக்கலாமா பார்ப்பார். ஆங்கில இலக்கியத்திலேருந்து எடுப்பார், ஹிந்தியிலேருந்து எடுப்பார். அவர் எங்கே எந்த பக்கம் பார்த்தாலும் நல்ல கருத்துக்களை தேடுவார். அவருக்கு எந்த விதமான துவேஷம் கிடையாது. அதில் தமிழ் மீது பற்று இருந்தாலும் பாசம் இருந்தாலும் எங்கிருந்து வந்தாலும் அதையெல்லாம் ஏற்று தமிழிலே சொல்லிவிடுவார். அப்படி இருக்கிறவர் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார். அங்கு இருந்து கொண்டிருக்கிற பொழுது அங்கே தமிழரசி அப்படிங்கிற ஒருத்தர். யார் இந்த தமிழரசி என்று சொன்னால், அவர் அந்த ஜிப்மர் ஆஸ்பத்திரியில் ஒரு நர்ஸாக இருக்காங்க. அவங்க அந்த ஆஸ்பத்திரியில் நம்ம கவிஞர் வந்து எவ்வளோ பெரிய கவிஞர், 73னா அப்படியே அவர் தான் நம்பர் 1 கவிஞர், கவிஞர்னா அவர் தான் அப்படிங்கிற இருக்கிறவர் ஆஸ்பத்திரியில் இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அங்கே ஒரு டெப்புட்டி கலெக்டர் ஒருத்தர் இருந்தாராம், அதாவது புதுவையினுடைய டெப்புட்டி கலெக்டர். அவர் ஒரு அங்கே இருந்துன்னு இருக்கார், சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிறார். அவர் என்ன செய்வார்னா, தினம் சாப்பாடு வந்து முழுக்க கண்ணதாசனுக்கும் சேர்த்து எடுத்துன்னு வந்துடுவார். அது அற்புதமான சாப்பாடு, அது அவ்வளோ அற்புதமாக இருந்தது அந்த சாப்பாடு என்று சொல்லி இப்படியெல்லாம் அவர் அந்த இடத்துல ஒரு அடிபட்டு இருந்தாலும் ஒரு நலம் பெறுகிற ஒரு நிலையில் இருந்தாலும் அவருக்கு பல அனுபவங்கள் கிடைத்தன. அங்கே கிடைத்த ஒரு அனுபவம் தான் தமிழரசி என்கின்ற அந்த பெண். அந்த பெண் செய்கிற அந்த நர்ஸு செய்கிற பணிவிடைகளை எல்லாம் பார்த்து அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் ஏற்படுகிறது. அவர் ரொம்ப அழகாகவும் இருந்திருப்பாப்புல் இருக்கு. ஆனால் அந்த பணிவிடையெல்லாம் அவ்வளவு சிறப்பாக அவர் எல்லோருக்கும், இவருக்கும் மற்றவர்களுக்கும் அவர் செய்கிற பணிவிடைகள் இதெல்லாம் நினைச்சா நமக்கு ஒரு நினைப்பு வரும். அந்த புத்தர்கிட்ட வந்து ஒரு அழகி வந்தால், அந்த அழகி வந்தபோது புத்தர் நான் அப்புறம் வருகிறேன் என்று சொன்னார். அவளுடைய அழகெல்லாம் அவள் இழந்த பிறகு நோய்வாய்ப்பட்ட போது புத்தர் வந்தார் என்று சொல்வார்கள் இல்லையா?
அந்த புத்த துறவின்னு வாங்க அதை. அதுபோல் ஒன்று, நான் அழகுக்கு வரல, இந்த ஆத்மாவுக்காக வருகிறேன். நீ துன்பப்பட்டால் வருகிறேன், உன்னிடம் சுகம் பெறுவதற்காக வரவில்லை. இப்படி எல்லா இடத்துலையும் நான் சுகம் பெறணும் சுகம் பெறணும் சுகம் பெறணும்னு போகிறவன் ஒரு சரியான பிச்சைக்காரன் தானே. அவன் திருடா இல்லைன்னா பிச்சைக்காரன். சுகம் எங்கே இருக்கிறது? உள்ளத்திலே, நம் உள்ளத்திலே இருக்கிறது. நாம் உள்ளத்திலே வரக்கூடிய சுகம்தான் வெளியில் வரா மாதிரி தெரியுது. அதுதான் மாயைன்னு வாங்க. அதில் போய் மாட்டிப்போம் நம்ம. ஆகவே அந்த பெண்மணி எல்லோருக்கும் பணிவிடை செய்வதையெல்லாம் பார்த்து கடைசியிலே கவிஞர் அங்கிருந்து வெளில போகணும், டிஸ்சார்ஜ். நல்ல வேளை அதுக்குள்ளே டிஸ்சார்ஜ் பண்ணி அவர் எத்தனை பாட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அவருக்காக. அவர் வந்து அப்புறம் அவர் வீட்டுக்கு போய் வீட்டில் கூட அவரால் நேரடியாக போக முடியல. cinema கம்பெனிக்கு MSV வந்து அவருடைய வீட்டுக்கு வந்து மெட்டமைக்க வேண்டிய நிலைமை இருந்தது சில நாட்கள். அப்படி இருக்கிற பொழுது அவர் அந்த தமிழரசிக்கும் அவருக்கும் ஒரு பந்தம் ஏற்படுகிறது. அங்கே அந்த தமிழரசி என்ன கேட்கிறாள்? நாம் பூஜை செய்யும் பொழுது நாம் பகவானை வேண்டத்துக்கு ஒரு பாட்டு நீங்கள் கொடுங்கோ, நான் எப்படி கடவுளை கும்பிட வேண்டும். அவ்வளோ. சில குருமார்களையெல்லாம் நாம் பார்க்கிற பொழுது ஒருத்தர் சொல்லுவார், இந்த புஸ்தகம்னு ஒன்று வந்துருச்சு, அச்சுன்னு வந்திருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆஹா, அச்சு ரொம்ப நல்லதுன்னு நினைப்போம். ஆனால் ஒரு பெரியவர் என்னிடம் சொல்லுவார், அச்சு என்பது ஒரு நச்சுன்னுவர். என்ன காரணம்னா, நாம் ஒரு பெரியவரை போய் பார்க்குறோம், நமஸ்காரம் பண்ணுறோம், ஐயா நமஸ்காரம் பண்ணுறோம், அவர் உண்மையான பெரியவர். அப்போ அவர் என்ன பார்ப்பார்னா, ஒரு நிமிஷம் அப்படி பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் அவருக்கு யார் என்னன்னு. அப்போது அவர் எப்படி நன்மை செய்ய வேண்டும் என்று நினைப்பார். அப்போ அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார். எப்படி? அவருடைய யோக்கியதைக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவார், தம்பி நீ இதை செய்யின்வார். அதை செஞ்சால் அப்புறம் அவன் வாழ்க்கை பெருசாகிடும், அவனுக்கு ஏற்றது. ஆனால் புஸ்தகத்தில் எதை எதையோ படிச்சுட்டு தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எதை எதையோ சில பேர் செய்வார்கள். இதுதான் அச்சு நச்சுன்னுவர். அந்த அச்சு நச்சு இல்லாமல் கண்ணதாசன் அந்த பெண்மணிக்கு ஒரு பாட்டு கொடுத்தார். கடவுளை நீ இப்படி வணங்கம்மா என்று சொன்னார். ஓடுகின்ற நதியிலே உனது பேரை கேட்கின்றேன். கடவுளுடைய பேரை அந்த நர்ஸு சொல்லக்கூடிய அளவில் இது சொல்கிறார், தமிழரசி சொல்லக்கூடிய அளவில். ஓடுகின்ற நதியிலே உனது பேரை கேட்கின்றேன், ஆடுகின்ற மலரிலே அழகு மேனி காண்கின்றேன். இந்த மலர் ஒவ்வொரு நாளும் புதுசாக வரும். அவர் என்ன சொல்கிறார்? பகவானுடைய வடிவம், அதனுடைய சன்னதி, அதான் பகவான். நதி ஓடுகின்ற நதியிலே உனது பேர், அந்த நதி ஓடுது இல்லை, டகடன்னு ஓடுது, கடவுளுடைய பேர்கள் அதில் என்று சொல்கிறார். அப்போது இந்து தர்மம் உலகத்திலெல்லாம் இறைவன் படிந்து படர்ந்து விரிந்து கிடக்கிறான் சொல்லிக் கொடுக்கிறார் தமிழரசிக்கு. ஓடுகின்ற நதியிலே உனது பேரை கேட்கின்றேன், ஆடுகின்ற மலரிலே அழகு மேனி காண்கின்றேன், பாடுகின்ற தென்றலை பழகி இன்பம் உணர்கின்றேன், தேடுகின்ற பொருளெல்லாம் தெய்வம் வாழ்வதறிகின்றேன். பாரு, எந்தெங்கெல்லாம் தெய்வம் இருக்கு. பகவான் கோவிலில் போய் வணங்குறோம். வணங்கி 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 பத்திரம் புஷ்பம் இதெல்லாம் கொடுத்துட்டு பகவானை நினச்சி நினச்சி நம்ம என்ன பார்க்குறோம்? உலகமெல்லாம் பகவானை பார்க்க தொடங்கணும். நம்ம நாடுகிறவர்களையெல்லாம் பகவானை பார்க்க தொடங்கணும். சிறு பிள்ளைகளிலெல்லாம் இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு, இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் குணது தொண்டு. தெய்வம் தெய்வம்னு அதோட குறுக்கிடாத. தெய்வம் பெரியது. எப்படி 1000 கைகள் இருக்கிறதோ 1000 விதமாக இந்த உலகமெல்லாம் பறந்து விரிந்து கிடக்கிறது. அதை பார்க்க தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமையான மொழியிலும் இரக்கமுள்ள மனதிலும் கனிவுமிக்க பணியிலும் கடவுள் உண்டு என்பதால் மனித ஜாதி எய்தினேன். இந்த நர்ஸு தமிழரசி, மனித ஜாதி எழுதினேன், மற்றவர்க்கு உதவினேன், புனிதமான தெய்வமே பூவை என்னை காக்கவே என்று தனக்கு உபசாரம் செய்து தான் அடிபட்ட போது, ஒரு பயங்கரமான விபத்துக்கு உள்ளாகி அடிபட்ட போது தனக்கு பணிவிடை செய்த, தன்னை குணப்படுத்துவதற்கு எதுவாக இருந்த உதவி செய்த அந்த பெண்ணுக்காக இந்த உலகமெல்லாம் கடவுள் இருப்பதை பார் அப்படின்னு சொன்னால் என்ன பார்த்துருப்பார் கவிஞர் அவர்கள்? அந்த தமிழரசிகிட்டையும் தெய்வத்தை பார்த்திருப்பார். அதுபோல் தெய்வ உள்ளத்தை நாம் எங்கெங்கும் காண வேண்டும் என்று காட்டுவதுதான் இந்து தர்மம் என்பதை கவியரசு கண்ணதாசன் இந்த ஒரு அனுபவத்தின் மூலமாக நமக்கு எடுத்து காட்டுகிறார்.